இந்த வீடியோ மைக் இல்லாமல் பேசியிருக்கேன், சாரி. நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் எல்லோரும் கேட்குறது myv3 ads எம்டிக்கு வந்து பெயில் இன்றைக்கி கிடச்சிருன்னு சொன்னாங்களே, என்ன ஆச்சு என்ன ஆச்சு, பெயில் இன்றைக்கி அப்ளை பண்ணுறாங்க, எம்டி இன்றைக்கி வெளியே வந்துடுவாங்கன்னு வீடியோ போட்டிருக்காங்க, நீங்கள் வீடியோ போடலையே அப்படின்னு கேட்குறீங்க. ஏதாவது தகவல் நமக்கு தெரிஞ்சால் தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வந்து வீடியோ வந்து அப்லோட் பண்ண முடியும். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஃபுல்லாக என்னது அதிகமாக நம்ம சர்ச் பண்ணியிருக்கோம்னு பாருங்கள். எடுத்தோடனே சென்னை ஹைகோர்ட் கேஸ் ஸ்டேட்டஸ் தான் வருது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஃபுல்லாக நமக்கு வாட்ஸ்அப்பில் எம்டிக்கு பெயில் என்னாச்சு பெயில் என்னாச்சு, எனக்கே ஒரு டவுட் ஆகிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஒருவேளை அப்ளை பண்ணி உடனே இதாயிருமோ, நமக்கு தான் தெரியலையோ அப்படின்ட்டு நீங்கள் எல்லோரும் மெசேஜை பண்ண பண்ண நானும் உட்காந்து இங்கே பாருங்கள், ஒரு கேஸை என்னென்ன விதத்துலலாம் நம்ம சர்ச் பண்ண முடியும்னு கொடுத்துருக்காங்க. இதில் கிடந்து இவ்வளோத்தையும் நான் போட்டு போட்டு பார்த்துட்டே இருந்திருக்கேன் ஒன்று ஒன்றா உங்களுக்காக. ஸோ நான் ஒரு சில அப்டேட் வந்துருச்சு அப்படின்னா நான் கண்டிப்பாக உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன்னு சொல்லியிருக்கிறேன். ஸோ நம்ம எதையும் தெரியாமல் நம்ம சொல்லக்கூடாதுங்கிறக்காக தான் நம்ம பாட்டில் நம்மளும் ஒரு வீடியோக்காக நம்ம போடுறோன்ட்டு போட்டுகிட்டே இருக்கக்கூடாது. ஸோ அதை லாஸ்ட் வீடியோவில் கூட நான் சொல்லியிருந்தேன், ஏதாவது அப்டேட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக தெரியப்படுத்தணும். கொஞ்சம் வாட்ஸ்அப்பில் நீங்கள் ஓப்பன் பண்ணால் நெட்டை ஆன் பண்ணோன்னே மெசேஜாக வந்துகிட்டே இருக்குது. இன்றைக்கி வந்து கண்டிப்பாக myv3 ads எம்டிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெயில் வந்து அப்ளை பண்ணியிருப்பாங்க. என்னை பொறுத்தளவு கரெக்டாக நமக்கு தெரிய வரல. பெயில் அப்ளை பண்ணியிருந்தாலும் நம்பர் ஆகிறதுக்கு 2 நாள் இல்லை 3 நாள் ஆகும். மோஸ்ட்லி என்னை பொறுத்தளவு நாளைக்கு ஆயிரும்னு நினைக்கிறேன். சப்போஸ் நாளைக்கு நம்பர் ஆகிட்டு அப்படின்னாலே நமக்கு நம்பர் ஆயிடுச்சுன்னா தான் நமக்கு லீகலாக நமக்கு தெரிய வரும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரெண்டு தான் நமக்கு வந்து கேஸ் வந்து பெண்டிங்லேயோ இல்லை டிஸ்போஸோ ஆகிருக்குது. மொத்த கவுண்டிங் வந்து இந்த ரெண்டு மட்டும்தான் இருக்குது. ஸோ இதில் ஒன்று வந்து அந்த 23 24 போட்டது, செகண்ட் வந்து 28 22/8 போட்டு 30ஆம் தேதி ஆனது. ஸோ இந்த ரெண்டு கேஸ் தான் இப்போதைக்கு பெண்டிங் வந்து நமக்கு காட்டிகிட்டு இருக்குது. பெண்டிங் மீன்ஸ் டிஸ்போஸ் ஆனதும் சேர்த்து. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து நம்பர் ஆனதும் இத்தனாம் தேதி நமக்கு வந்து விசாரணைக்கு வரும், எம்டி வந்து வெளியே வர்றதுக்கு இன்றைக்கி வந்து பெயில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில் வந்து தெரிஞ்சிட்டனாலோ இல்லை இன்றைக்கி எம்டி வெளியே வந்துட்டாங்க அப்படிங்கிற டீட்டெயில் தெரிஞ்சிட்டனாலோ நம்ம கண்டிப்பாக வீடியோ மூலமாக தெரியப்படுத்துவோம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபஸ்ட்லேருந்தே சொல்லிகிட்டு இருக்கிறது எம்டி நம்ம யாரையும் ஏமாற்றணும்னு நினைக்கல. நம்ம எல்லாரோட வாழ்க்கையிலையும் ஒரு உயர்வை கொடுத்துருக்கிறாரு. ஸோ நிச்சயமாக வெளியே வந்து நல்லது பண்ணுவார் நம்ம எல்லாத்துக்கும். ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் இந்த 118 கோடி தான் இருக்குது, ஜிஎஸ்டி அது இதுன்னு ரொம்ப டீப்பாக எல்லாரும் போய் ஏன் வீணாக அந்த குழப்பங்கள், நமக்கு எதுக்கு அந்த தேவையில்லாது, அது எல்லாம் கம்பெனியோட சுச்சுவேஷன்ஸ், கம்பெனி பார்த்துக்கக்கூடியது ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப போட்டு குழப்பமடைய வேண்டாம். நல்லபடியாக எம்டி வெளியே வரட்டும். வெளியே வந்து நமக்கு உண்டான பேமெண்ட்ஸ் எல்லாத்தையும் அவர் கொடுத்துக்கிடுவார். மற்ற வேலைகள் எல்லாமே அவரோடது. நம்ம ஏற்கனவே நம்ம ஒரு நாள் இதுக்கு முன்னாடி பழைய வீடியோலேயே சொல்லியிருப்போம். நம்ம அப்போ வந்து கம்பெனிக்கிட்ட பேமெண்ட்டே இல்லைன்னு சொல்லியிருந்தாங்க. அந்த டைமும் நம்ம சொல்லியிருந்தோம், 1000 ரூபா நம்ம செலவழித்து எல்லாரும் போய் ஸ்டோரில் பொருள் வாங்கினாலே கம்பெனிக்கு ஒரு நாள் வருமானம் 100 கோடி ரூபா. ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு நம்ம கால்குலேஷன் போட்டாலே அவ்வளோ வருது. ஸோ ஒத்த ரூபா பேமெண்ட் கம்பெனியில் இல்லைன்னு சொல்லும் போதே நம்ம போய் பொருள் வாங்க ஆரம்பித்தாலே கம்பெனியை ரன் பண்ண முடியும், நமக்கு பேமெண்ட்லாம் கொடுக்க முடியும். 1000 ரூபா கொடுத்து நம்ம 10,000 ரூபா வாங்க முடியும்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ கம்பெனியை எப்படி ரன் பண்ணணுங்கிறது எம்டி கிட்ட நம்மளை விட அதிகமான பிளான்ஸ் இருக்கும். கண்டிப்பாக வெளியே வந்து அவர் நல்லபடியாக ரன் பண்ணுவார்.
அதே மாதிரி அரசியலுங்கிறது அவருக்கு அது அப்பாற்பட்டது. அரசியலுக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லை. நான் ஒரு பிஸ்னஸ் மேன்னு ஆல்ரெடி சொல்லியிருக்காரு. மற்றவங்க தேவையில்லாத கருத்துக்கள் அது இதுன்னு எதையாவது பற்றி பேச வேண்டாம். அதே மாதிரி அவர் வெளியே வர தருணத்தை எதிர்பார்த்துருங்க. பட் ஆரவாரம் அது இதுன்னு ரொம்ப ஓவராக இப்போவுமே பார்த்தீங்கன்னா இன்றைக்கே ரொம்ப ஓவர், அதெல்லாம் தேவையில்லைன்னு நினைக்கிறேன். ஸோ கோர்ட்டோட நகர்வுகளை வந்து நம்ம தீர்மானிக்க முடியாது, அதோட படி தான் நம்ம போக வேண்டியிருக்கும். ஸோ எவ்வளோ சீக்கிரம் நல்லது நடக்கணும்னு இருக்கோ நடக்கட்டும், அதை நம்ம நம்புவோம். எம்டி நல்லபடியாக வெளியே வரட்டும். அடுத்த கட்ட நகர்வுகள் எப்படி இருக்குங்கிறத தெரிஞ்சுக்குவோம். மீண்டும் ஒரு நல்லபடியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, பை பாய்.